வணக்கம் நண்பர்களே, இங்கே பாருங்கள், இது என்னென்னு தெரியுதுங்களா? ஒரு வேலையாக அந்த தட்டெல்லாம் எடுக்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். தட்டு எடுத்து வைக்காமையே அறுத்து அப்படியே இருக்குன்னு சொன்னாங்கல்ல, இந்த வாரம் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தட்டு வச்சா கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக பட்டறை கூட்டி இருக்குது. நல்லா பட்டறை கூட்டி ரெடி பண்ணி மாமா வச்சுட்டு போயிட்டாங்க. நானும் நிஷாமாவும் இந்த தட்டெல்லாம் அந்த பட்டறை கூட்டி வச்சுருக்கோங்கள்ல, அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துறதுக்காக வந்து எடுத்தால் எல்லாம் கரையான் பிடிச்சிருச்சு. ஒரு மாதமாட்டம் ஆயிடுச்சுங்கள, எல்லாம் கரையான பூரா தட்டி எடுத்து எல்லாம் அடுக்கி கட்டி கொண்டு வந்து கொண்டாந்து அங்கே ஒரு வேலையாக சேர்த்துனோம். அந்த கரையானை தட்டி எடுக்கிறது தான் பெரிய வேலை, இல்லைன்னா ஈஸியாக கொண்டு வந்துடலாம். எல்லாம் கட்டி மொத்தம் 28 குச்சி இருந்தது. அதெல்லாம் சாயந்தரத்துக்குள்ளே மாமா வரங்காட்டி கட்டி கொண்டாந்து அந்த போர் வைக்கிற இடத்த போட்டுட்டோம். நானும் நிஷாமாவும் ரெண்டு பேரும் போட்டோம். அப்புறமா அவ்வளோதான், நம்மளால் முடியல, வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா மாமா 7 மணிக்காட்டம் வந்துட்டு பொசுக்குன்னு லைட்டை கட்டி போர் வைக்கலான்னு சொல்லிக்கிட்டாங்க. ஐயோ, நம்ம உடம்புல தெம்பே இல்லையேன்னு நான் நினச்சிட்டு இருந்தா மாமா போர் வைக்கணுங்கிறாங்க. சரி, ஒரு வேலை முடிஞ்ச மாதிரியாவது இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாருங்க எல்லாம் கொண்டாந்து அடுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா அதை இருக்கிற தட்டில் பாதி தட்டு வச்சுட்டு போயிட்டோம். அப்புறம் மீதியை மக்காநாள் வச்சுக்கலான்னு வந்தோம். மாமா வந்தால் லேட்டாகும்ன்ட்டு நானும் அரியுமே அரியை போர் மேலே ஏற்றி விட்டு ரெண்டு பேருமே எடுத்து வச்சிட்டோம். எடுத்து வச்சு போர் வேலை முடிஞ்சிருச்சு. பாருங்கள், இதுதான் போர். எப்படி இருக்குது? சூப்பருங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.